சமைக்கலாம். இன்றைக்கி என்ன நம்ம சமைக்க போகிறோம் அப்படின்னா கத்திரிக்காய் மொச்சை குழம்பு. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது எங்கள் பாட்டி எனக்கு சொல்லி கொடுத்தது. இது எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். நான் மாதத்தில் ஒரு முறையாவது இதை கண்டிப்பாக செய்வேன். கண்டிப்பாக நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும். இது எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஒரு வாணலி வைத்து ஒரு கப்பு நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. அதை கூட ஒரு அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டுட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை, 4 பல்லு பூண்டு இடித்து போட்டது அதுவும் நல்லா வதக்கிட்டு ஒரு கப்பு நறுக்கிய வெங்காயம் போட்டு நல்லா அதையும் வதக்குங்க. அது நல்லா வதங்கி வரும் பொழுது 3 பச்சை மிளகா அதையும் கீறி போட்டு அதையும் நல்லா வதக்குங்க. நல்லா நறுக்கிய தக்காளி ஒரு கப்பு அதையும் போட்டு நல்லா வதக்குங்க. அது வந்து நம்ம வெங்காயம் 4 போட்டால் தக்காளி 3 போடணும். அந்த மாதிரியில் போட்டு நீங்கள் வதக்குங்க. வதக்கி நல்லா அது எண்ணெய் பிரியும் பொழுது ஒரு 1/4 கிலோ கத்திரிக்காய் அதை கொத்து கொத்தாக கட் பண்ணி அதையும் போட்டு அதையும் நல்லா வதக்குங்க. அது வதக்கும் பொழுது அதுக்கு தேவையான மசாலா ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு 1.5 ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி, தனி மிளகாய் பொடி ஒரு ஸ்பூன், தனியா பொடி 2 ஸ்பூன் போடுங்க. நான் கலருக்காக ஒரு 1/4 ஸ்பூன் காஷ்மீர் சில்லி பவுட்ரு போட்டிருக்கேன். அது உங்களுக்கு தேவைன்னா அதை போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதற்கு தேவையான அளவு 2 ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. போட்டு எல்லா மசாலாவும் இந்த எண்ணெயிலேயே நல்லா பச்சை வாசனை போக ஒரு 2 நிமிஷம் வதக்கி கொடுங்க. நல்லா 2 நிமிஷம் வதக்கின பிறகு நான் வந்து ஒரு 200 மொச்சை, அதான் வெண்மொச்சை சொல்லுவோம் இல்லையா, அது வந்து ஒரு 4 மணி நேரம் முன்னாடியாக ஊற வச்சு நான் ஒரு 5 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கினேன். அந்த மொச்சையையும் இதாக கூட கலந்துக்குங்க. இது இரவு ஊற வச்சு நீங்கள் காலையிலையும் வேக வைக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு 4 மணி நேரமாவது கண்டிப்பாக ஊறணும். அந்த மாதிரி 5 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கினேன். அந்த மொச்சையையும் இந்த கத்திரிக்காயோடு சேர்த்து இந்த மசாலாவோடு நல்லா கலந்து கொடுங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கணும். இந்த எண்ணெயிலே அது வதங்கணும். நல்லா வதங்கிய பிறகு இதற்கு தேவையான அளவு தண்ணி விடுங்க. தண்ணி விட்டு நல்லா மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நம்ம புளி வந்து அப்புறம் தான் சேர்க்கணும். அதனால் இது வந்து வெங்காயம், தக்காளி, மசாலா எல்லாமே வந்து தனியாக இது ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்த உடனே அதுக்கிடையில் ஒரு எலுமிச்சை சைஸு புளி எடுத்துக்கோங்க. அந்த புளியை நல்லா கரைச்சி வடிகட்டி நான் இந்த கொதிக்கிற குழம்போட ஊற்றுங்க. ஒரு 5 நிமிஷம் கழித்து ஊற்றணும்.
ஊற்றி அதுவும் நல்லா கொதிக்கணும். ஒரு 5 நிமிஷம் கொதித்த பிறகு நீங்கள் கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி இந்த குழம்பை இறக்கிடுங்க. ரொம்ப சுவையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இது ரொம்ப காரமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து தேவைப்பட்டால் ஒரே ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்க்கலாம், இல்லைன்னா தேவையில்லை. கண்டிப்பாக இதை நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி பண்ணி நல்லா நான் எண்ணெய் ஃபுல்லாக பிரிஞ்சு வரணும். நம்ம விட்ட எண்ணெய் மொத்தம் மேலே வரும். அந்த மாதிரி வரும் பொழுது தான் இது குழம்பு கொதித்து நல்லா பக்குவமாக பதமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேஸ் ஆஃப் பண்ணணும். அதனால் எண்ணெய் பிரிஞ்சு வர வரலும் ஒரு 5 நிமிஷம் நல்லா சிம்மில் விடுங்க. ஃபஸ்ட்டு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கணும். அதுக்கப்புறம் 5 நிமிஷம் நீங்கள் சிறு தீயிலே வச்சு அதை கொதிக்க வைங்க. நீங்கள் விட்ட எண்ணெய் ஃபுல்லாக மேலே குழம்பு மேலே வரும். இது வந்து ரொம்ப சுவையாக இருக்கும். நீங்கள் இதை வச்சு ஒரு 5 மணி நேரம் கழித்து கூட நீங்கள் சாப்பிட்லாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். காலையில் செஞ்சால் நைட்டு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் ரொம்ப சுவையாக இருக்கும். இது வந்து பார்ப்பதற்கு அப்படியே மீன் குழம்பு மாதிரி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க. நான் தினந்தோறும் ஒரு பதிவு போடுவேன், அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.